ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய லக்னாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பகவான் ஆறாம் இடத்திற்கு அதிபதியான பகவான் இப்போது இதுநாள் வரையில் நீச்சநதியில் இருந்தவர் வந்து இப்போ கன்னியாராசியிலிருந்து துலாம் ராசிக்குள்ளே பேச்சியாகி வந்துட்டார் அவர் வந்து சூரியனோட சேர்ந்து அமர்கிறார் அப்போது சூரியனுக்கு வந்து நீச்ச பங்கமானது கிடைத்து விடுகிறது அப்போது உங்களுடைய நான்காம் இடத்துல ஏற்கனவே கேத்து பகவான் இருந்து தாயார் வகையில் உங்களுடைய ஆரோக்கியம் வகையில் அப்புறம் சொத்து வாகனம் இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய மனசில் குறைகளை கொடுத்து கொண்டிருந்தார் அதற்கேட்டால் போல சூரியனும் வந்து நீச்சகையில இருந்தது அவருக்கு நீச்ச பங்கம் கிடைத்து விடுகிறது இப்ப சொத்துக்கள் இருந்த ஏதாவது தடங்கள் ஒரு சொத்து வாங்கணும் இருந்த தடங்கள் இந்த மாதிரி அதுல இருக்கக்கூடிய தடங்கல்களும் அந்த தாமதங்களும் வந்து விலகக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது அடுத்ததாக ஏழாம் இடத்துல போய் செவ்வாயும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள் குரு பார்வையுடன் செவ்வாயும் வந்து பயிற்சியாகி அங்க ஏழாம் இடத்திற்கு போறதுங்கிறது திருமண வகையில வந்து நிறைய ஒரு சிக்கல்கள் மனஸ்தாபங்கள் நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு மாறி நடக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறதுல இருந்து ஒரு தீர்வு கிடைக்கும் ஏழையில செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறது நல்லதானா இல்லை ஆனா குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகிறது பரிச்சகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் வந்து பலத்துடன் இருக்கிறார் அவருக்கு தோஷம் நிவர்த்தி ஆகிறது இப்ப திருமண முயற்சிகள்ல இருந்து சில சிக்கல்கள் விலகி இதுதான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழி திறக்கக்கூடிய காலகட்டம் இது அடுத்தது புதிய வேலை வேலையில வந்து ரொம்ப எனக்கு காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்கு என்னுடைய வேலையை நான் செய்ய முடியல அதுக்கு ரொம்ப இடைஞ்சல்கள் இருக்குன்னா அது எல்லாம் எதிரி தொல்லைகள் எல்லாம் அடங்கக்கூடிய காலகட்டம் ஒரு விஷயம் மனசுல என்ன வச்சுக்கணும்னா ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் தான் உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு எதிரி தான் ஒரு ரொம்ப சண்டைய போய் வாங்கிக்குவீங்க அதனால அதுல கவனமா இருக்கணும் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்கக்கிட்ட ரொம்ப ஆர்கியூ பண்ணக்கூடாது பெண்கள் சம்மந்தப்பட்ட அந்த உறவுகள் நமக்கு இருப்பாங்க இல்லையா அக்காவாக இருக்கலாம் இல்லாட்டி மாமியாராக இருக்கலாம் வேற வேறு நாத்தனாராக இருக்கலாம் அந்த மாதிரி எந்த பெண்களுமே அந்த வகை உறவுகளில் வந்து கொஞ்சம் அமைதியாக ரொம்ப வாய் வார்த்தையை நீங்கள் கவனமாக ஒரு வார்த்தை நீங்கள் சொல்ல போய் அதுவே உங்களுக்கு பகையாக மாறாமல் இருக்கணுங்கிறத கவனமாக வச்சுக்கக்கூடிய காலகட்டம் இது அடுத்ததாக பிரயாணங்கள் பிரயாணங்கள் வந்து நிறைய இருக்கும் ஆனால் ஆதாயங்களும் இருக்கும் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் உணவு ஜெரிமானத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதன் மூலமாக சில மருத்துவ செலவுகள்னு அது மட்டும் இல்லாம நீங்க பாத்துக்கணும் குரு பகவான் உங்களுடைய ஏழு ஒன்பது பதினோராம் இடத்தை பார்க்கிறார் மறுமண முயற்சிகள் அப்படின்னு யாருக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்க அதுக்கு முயற்சிகள் பண்றீங்களோ எல்லாமே ரொம்பவே லாபகரமாக நடக்கக்கூடியதாக இருக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுடைய மனதிற்கு பிடித்தவங்க இல்லையே வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் திருமண முயற்சி அப்படிங்கிறதுமே வந்து யாராவது ஒரு சொந்தத்திலேயே அவங்க சொன்னாங்க சொந்தத்துக்குள்ளேயே அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நடக்கும் ஒரு பெண் உறவுலேயே வந்து திருமணம் நிச்சயத்திற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது ராசிக்குள்ள வந்து உங்களுடைய சந்திரன் கடைசியில சந்திரன் அவருடைய பிரயாணம் வந்து கும்பத்திலிருந்து மீனம் மேஷம்னு வந்து வார இறுதியில உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் வருவார் அப்போ அவர் உங்க உங்களுடைய ராசி லக்னத்திற்குள்ளேயே அவர் நல்ல ஒரு உச்ச பலம் பெறுவதால் மனதுல வந்து தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும் தன்னம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கும் நம்மளால துணிச்சலாம் எந்த காரியத்தையும் செஞ்சுடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனோதிடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாரமாக இது இருக்கிறது நல்ல ஒரு தைரியத்துடனும் விவேகத்துடனும் நீங்கள் வெற்றி வாகை சூழக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது